இந்த எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தமிழினம், மக்களினம், சமுதாயம், தமிழ் மொழி, ஒண்ணுமே வழங்காது. சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது. எல்லாம் சொல்லி வருவாங்க. சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா, எழுந்து உடன்பிறப்பு வருவான், உழைப்பான், ஓட்டு போடுவான், எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்வான். ஆனா பொழைக்கிறது கோபாலபுர குடும்பம். அந்த உடன்பிறப்பு அதை புரிஞ்சுக்கணும்ல, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது? அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது. நான் இந்த அப்பா இருக்கிறாரு, அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ? அப்பா ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லையே. இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா. அப்பா எங்க அண்ணன் சொல்றத கேளுங்கப்பா. நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எங்க அண்ணன் ஏன்பா வர போறாரு? நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேக்குறாரு. உங்களை தப்பா ஒன்னும் கேட்கல, ஏன் செய்யல, இதை செய்யுங்க. நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பாதுன்னு போயின்னே இருப்போம். செய்.